அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் 2026 புத்தாண்டு வாழ்த்துக்கள். இது ஒரு ரொம்ப முக்கியமான வீடியோ பதிவு. ஏன்னா Group 2, Group 2A mains படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பா. சிவா அவர்களுடைய சமூக பொருளாதார பிரச்சனைகள் அந்த புக்ஸுக்காக நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம கிட்ட வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நம்ம வெப்சைட்ல புக் வந்து பிரிண்டிங் சைடு வந்து லேட் ஆனதுனால இப்போதான் வந்து புக் வந்து கைக்கு வந்து கிடைச்சிருக்கு. நம்ம வந்து கொரியர் வந்து ஸ்பீடாக பண்ணிடுவோம். உங்களுக்கு புக்ஸ் தேவைனாலும் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். உடனே நம்ம வந்து கொரியர் வந்து அனுப்பிச்சுட்ருவோம். சமூக பொருளாதார பிரச்சனைகள் இது வந்து தமிழ் மீடியம் பா. சிவா அவர்களுடைய புக்ஸ் நம்ம வெப்சைட்ல வந்து இனி எப்பவுமே கிடைக்கும். ஆல்ரெடி வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸ்டாக் வந்து வந்திருக்கு. இனி வந்து ஸ்பீடாக வந்து கொரியர் வந்து அனுப்பிச்சு விடலாம். ஆல்ரெடி அதே சமூக பொருளாதார பிரச்சனைகள் இங்கிலீஷ் மீடியமும் வந்து கிடைக்கும். நீங்கள் புக்ஸ் தேவை அப்படின்னா நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் வேற என்னென்ன புக்ஸ் இருக்கு அப்படின்றது நம்ம வந்து பார்க்கலாம். Science and technology professor Ilayaraja Kannan அவர்களுடைய science and technology Tamil medium புக்கும் வந்து இருக்கு. அதே மாதிரி இங்கிலீஷ் மீடியம் புக்கும் வந்து இருக்கு. ஸோ Group 2, Group 2Aக்கு வந்து யூஸ் ஆகக்கூடிய science and technology Tamil medium, English medium ரெண்டு புக்குமே இருக்கு. உங்களுக்கு தேவைன்னா இந்த புக்ஸும் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அதே வந்து ஜியாகிரபி ஆஃப் தமிழ்நாடு மெயின்ஸுக்கு யூஸ் ஆகக்கூடிய ஒரு புக்கு ப்ரொஃபசர் இளையராஜா கண்ணன் அவர்களுடைய புக்கு. ஸோ இந்த புக்ஸும் வந்து கிடைக்கும், ஜியாகிரபி ஆஃப் தமிழ்நாடு. அது இல்லாம சமூக பொருளாதார பிரச்சனைகள் பிரகதீஷ் பப்ளிகேஷன் அவங்களுடைய புக்ஸும் வந்து இருக்கு. உங்களுக்கு இந்த புக்ஸும் தேவைனாலும் வாங்கிக்கலாம். பா. சிவா அவர்களுடைய புக்ஸும் தேவைனாலும் நீங்க வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த புக்ஸுமே நம்ம கிட்ட வந்து இருக்கு. அது இல்லாம பிரகதீஷ் பப்ளிகேஷனுடைய இந்திய பொருளாதாரம் அந்த புக்ஸ் இருக்கு. அவங்க போட்டிருக்கக்கூடிய 4 புக்ஸுமே நம்ம கிட்ட வந்து இருக்கு. INM book வந்து இருக்கு. பிரகதீஷ் பப்ளிகேஷனுடைய INM புக்ஸும் வந்து நம்ம கிட்ட வந்து அவைலபிளா வந்து இருக்கு. பிரகதீஷ் பப்ளிகேஷனுடைய பாலிட்டி புக் ஒரு செம்மையான புக்கு. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கி படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு புக்ஸ். நம்ம இதை பேஸ் பண்ணி டெஸ்ட் கூட நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அது டெஸ்ட் வந்து போயிட்டே இருக்கும். ஸோ இது பாலிட்டி புக்ஸ் வந்து நம்ம கிட்ட வந்து கிடைக்கும். அது இல்லாமல் முக்கியமான கா. வெங்கடேசன் அவர்களுடைய தமிழ்நாடு வரலாறு பண்பாடும் தற்காலம் நவீன காலம் திருக்குறள் கட்டுரைகள்னு சொல்லிட்டு இந்த பேக்கேஜ் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வாங்கி படிச்சுட்டு இருக்காங்க. லாஸ்ட் Group 4 Group 2ல இதுல இருந்து கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த பேக்கேஜ் வந்து கிடைக்கும். ஒரு INMக்கு ஒரு பெஸ்ட் புக் அப்படின்னா அது வந்து கா. வெங்கடேசன் அவர்களுடைய புக்ஸ். ஏன்னா அவ்வளோ கொஷின்ஸ் வந்து இதுல இருந்து கேட்டிருக்காங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் INMக்கு வந்து இந்த புக்ஸ் தான் வந்து வாங்கி வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ INM புக்ஸும் வந்து கிடைக்கும், கா. வெங்கடேசன் அவர்களுடைய புக்ஸ். கா. வெங்கடேசன் அவர்களுடைய தமிழ்நாடு வரலாறு பண்பாடும் பண்டைய காலம் இந்த புக்ஸ் வந்து கிடைக்கும். ப்ளஸ் இடைக்காலம் இது வந்து பேக்கேஜை தான் வந்து கிடைக்கும், தனியாக வந்து கிடைக்காது. ஏன்னா தமிழ்நாடு வரலாறு பண்பாடு பண்டைய காலம் இடைக்காலம் அப்படின்றது ஒரு பேக்கேஜ். இதனுடைய ப்ரைஸ் நான் எல்லாத்தோட ப்ரைஸை நான் வந்து சொல்லிடுறேன். இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 750 ருபீஸ் வந்து வரும். ரெண்டு புக்கு வந்து வரும். INM புக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து 450 ருபீஸ். இது சிங்கிள் புக்ஸாக நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு வரலாறு பண்பாடும் தற்காலம் புக்கோட ப்ரைஸ் ப்ளஸ் திருக்குறள் கட்டுரைகள். ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்டினியூ பண்ணுங்க.
தமிழ்நாடு வரலாறு பண்பாடும் தற்காலம் நவீன காலம் இந்த புக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 700 ருபீஸ் வந்து வரும். திருக்குறள் கட்டுரைகள் வந்து இது கூட வந்து ஃப்ரீயாக வந்து வருது. இதனோட ப்ரைஸ் வந்து 700 ருபீஸ் வந்து வரும். சமூக பொருளாதார பிரச்சனைகள் பா. சிவா அவர்களுடைய இந்த புக்ஸ் பார்த்தீங்கன்னா 660 ரூபா வந்து தமிழ் மீடியம் வந்து 660 ரூபா வந்து வரும். இங்கிலீஷ் மீடியம் பார்த்தீங்கன்னா 650 ரூபா வந்து வரும். எல்லாமே ஒர்த்தான புக்ஸ் தான் நம்ம வந்து வாங்கி வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு பக்காவான அவுட் சோர்ஸ் புக்ஸ் எல்லாமே. பாலிட்டி புக் பார்த்தீங்கன்னா இது வந்து 590 ருபீஸ் வந்து வரும். பிரகதீஷ் பப்ளிகேஷனுடைய பாலிட்டி புக் வந்து 590 ருபீஸ் வந்து வரும். பிரகதீஷ் பப்ளிகேஷனுடைய இந்திய தேசிய இயக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 595 ருபீஸ் வரும். இந்திய பொருளாதாரம் இது பார்த்தீங்கன்னா இது 600 ருபீஸ் வந்து வரும். சமூக பொருளாதார பிரச்சனைகள் இது பார்த்தீங்கன்னா 580 ருபீஸ் வந்து வரும். ஜாகிரபி ஆஃப் தமிழ்நாடு இது பார்த்தீங்கன்னா 650 ருபீஸ் வந்து வரும் இதனுடைய price. Science and technology Tamil medium 669 ரூபாயும், இங்கிலீஷ் மீடியம் பார்த்தீங்கன்னா 645 ரூபாய் வந்து வரும். ஸோ இது எல்லாமே நம்மக்கிட்ட வந்து கிடைக்கும். சாம்பிள் பேஜ்லேருந்து எல்லாமே நம்மளுடைய வெப்சைட்டில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ புக்ஸு தேவை அப்படின்றவங்க நம்மளுடைய வெப்சைட்டோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you.